ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டாக இருந்திருக்காங்க தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி அவர்கள். ஆட்டத்தோட திருப்பு முனையை அவங்க எடுத்த விக்கெட்டும் அவங்க வீசிய நாலு ஓவரும் தான் அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் போட்டியில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கேப்டனான அஜிங்கிய ரஹானே முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. பிற்பாதியில் பனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. இதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருபத்தி நாலு பந்துகளில் இருபத்தி ஒன்பது ரன்களையும் சஞ்சு சாம்சன் பதினோரு பந்துகளில் பதிமூணு ரன்களையும் எடுத்து ஆட்டமிழந்தாங்க. கேப்டன் ரியான் பராக் பதினைந்து பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்களை எடுத்து வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய பந்து வீச்சில் விக்கெட் கீப்பர் டிகாக் அவர்களிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறிட்டாங்க. நிதிஷ் ராணா எட்டு ரன்கள்லையும் வனிந்து ஹசரங்கா நாலு ரன்கள்லையும் அவுட் ஆகிட்டாங்க. துருவ் ஜூரல் நிலைத்து நின்று விளையாடி இருபத்தி எட்டு பந்துகளில் முப்பத்தி மூணு ரன்களை விளாசினாங்க. இதற்கு பிறகு இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்களை மட்டுமே ராஜஸ்தான் அணியினால் எடுக்க முடிஞ்சுது. இதில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தரப்பில் வருண் சக்கரவர்த்தி, மோயின் அலி, ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா ஆகியோர் பார்த்தீங்கன்னா தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. அதில் தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி அவர்கள் நாலு ஓவருக்கு பதினேழு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்த போட்டியில் மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய ஒரு வீரராக வந்து இருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கேப்டன் ரியான் பராக் அவர்களுடைய விக்கெட்டை வீழ்த்தி ஆட்டத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இவருடைய பந்து வீச்சை அடிக்க முயற்சி பண்ணும்போது ரியான் பராக் விக்கெட் கீப்பர் டீகாக்கிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாங்க. இது தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். அந்த ஓவரில் தான் அவங்க ஒரு சிக்ஸரும் விளாசி இருந்தாங்க. ஆனால் அதே ஓவரில் அவருடைய விக்கெட்டையும் வீழ்த்திட்டாங்க. அது மட்டும் இல்லாது கடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தோல்வியை தழுவி இருந்தாங்க. இதில் வருண் சக்கரவர்த்தி அவருடைய பந்து வீச்சில் நாலு ஓவருக்கு நாற்பதுக்கும் அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு பிறகு இவங்க மீது இருந்த எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த தொடர் முழுக்க இவங்க சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததன் காரணத்தினால ஐபிஎல்ல பெரிய அளவில் அசத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலைமையில முதல் போட்டியிலே அதிகமான ரன்களை வாரி வழங்கினாங்க. நெட்ஸில் இவருக்கு எதிராக அதிகமாக பில் சால்ட் அவர்கள் கடந்த சீசனில் பந்து வீச்சை எதிர்கொண்டதன் காரணத்தினால அவங்க ஆரம்பத்தில் இருந்தே வருண் சக்கரவர்த்தி அவர்கள் மீது டாமினேட் பண்ணி சிக்ஸரும் பவுண்டரியுமே விளாசிட்டாங்க. இதனால தான் கடந்த போட்டியில் வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய பந்து வீச்சில் அதிகமான ரன்கள் விட்டு கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த போட்டியில் தன்னுடைய ரோலாக தற்போது கணக்கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க வருண் சக்கரவர்த்தி. வெறும் நாலு ஓவருக்கு பதினேழு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்த போட்டியில் திருப்பு முனையாக இவங்க வந்து இருந்திருக்காங்க. இரண்டாவது போட்டியில் விளையாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு இது முதல் வெற்றியாகும். இரண்டாவது போட்டியில் விளையாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு இது இரண்டாவது தோல்வியாகும்.
ஒரு போட்டியில் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்த வருண் சக்கரவர்த்தி தற்போது மீண்டும் கம்பேக் கொடுத்திருப்பது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு ஒரு மிக மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்த போட்டிகளில் இவருடைய பந்து வீச்சை வச்சு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க ஒரு முக்கியமான பந்து வீச்சாளராக தற்போது அந்த அணியில் திகழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் சுனில் நாராயண் அவர்கள் விளையாடவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.